Aanmeega pokkisham channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நாம் தொடர்ந்து போகர் பெருமான் அருளி செய்த janana sagaram என்கிற நூல் தொகுப்பில் இருந்து பாடல்களை பார்த்து வருகிறோம். தொடர்ச்சியாக போகர் பெருமான் சிருஷ்டி எவ்வாறு உருவானது என்பதை பற்றி நமக்கு சொல்லி வருகிறார். அதற்கு பயன்படக்கூடிய கலைகள் எத்தனை, அச்சரங்கள் என்னென்ன என்பதை பற்றியெல்லாம் விரிவாகவே நாம் இதுநாள் வரையிலும் அறிந்து வந்திருக்கக்கூடிய கருத்தை எல்லாம் வெளிப்படையாக வெளிப்படுத்தியுள்ளார். ஜீவன்தான் அனைத்திற்குமான மூலம் என்கிற கருத்தை நமக்கு சொல்லி வருகிறார். அதன் தொடர்ச்சியாக சில பாடல்களை இன்றைய பதிவில் காணலாம். கொல்லவே ஐமூன்று கலைக்குத்தானும் குறியான வெளி ஒளிதான் எதுதான் சொல்லும், வில்லவே வெளிதான் ஈயல்லாலில்லை, விளங்கி நின்ற வெளியதுதான் எண்ணுக்குள்ளே, நல்லவே அதை அறிவது ஏது மைந்தா, நான் அறிய சோதி என்ற கண்ணே வேணும், வல்லலே சோதி என்ற கண்ணே சொன்னால் வகை மோசம் மெத்தவப்பா சொல்லுன்னாதே என்கிறார். பதிவை தொடர்ச்சியாக பார்த்தவர்களுக்கு இப்போது சொல்லக்கூடிய கருத்து விளங்கும். இதை வாசி சாதனத்தின் வாயிலாக தான் தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனை உணரும்போது மட்டுமே ஒருவனுக்கு இங்கே நாம் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் உண்மை என்பது புரிய வரும். மற்றபடி இதை வெறுமென கேட்பவருக்கு மோசமான கருத்தாக உள்ளதே என்று எண்ணத் தோன்றுமே தவிர உண்மை என்பது உணரும்படியாக இருக்காது. உண்மையை உணர மட்டும்தான் முடியும். அதற்கு வாசி சாதனம் கட்டாயம் பழக வேண்டும் என்கிறார். கொல்லவே ஐமூன்று கலைக்குத்தானும் குறியான வெளி ஒளிதான் எதுதான் சொல்லும். வெளி ஒளி, வெளியிலே செல்லக்கூடிய பிரகாசம், சிரசின் உள்ளே இருந்து ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய பிரகாசம்தான் ஐமூன்று கலைகளாக இந்த 15 கலைகளாகவும், அதாவது 5 முகங்களை கொண்டதும் 10 கைகளை உடையதுமான வாழைத்தாயின் ரூபம் என்பதாக சித்தர் பெருமக்களால் வர்ணிக்கப்படுகிறது. வாழை சக்தி, பிராணசக்தி, பிரபஞ்ச சக்தி இப்படியாக சொல்லக்கூடிய எல்லாமே வில்லவே வெளிதான் ஈயல்லால் இல்லை. இது எல்லாமே தன் உள்ளிலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய ஜீவனுடைய ஆற்றலை அல்லாது வேறு எதுவுமே இல்லை. வீணாக குழப்பிக்கொள்ள வேண்டாம் என்கிறார். விளங்கி நின்ற வெளியதுதான் எண்ணுக்குள்ளே, எனக்குள் தான் இந்த ஆற்றல்கள் இருக்கின்றன என்பதை முதலில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நல்லவே அதை அறிவது ஏது மைந்தா. இதை தெரிந்து கொள்வதற்கு ஜோதியை உணர்ந்து கொள்ளக்கூடிய அகக்கண் என்பது விழிப்படைய வேண்டும்.
இந்த புறக்கண்களை கொண்டு இவற்றை அறிந்து கொள்வது என்பது சாத்தியமில்லாத ஒன்று. எனவேதான் அகக்கண் என்று சொல்லக்கூடிய சுழுமுனைக்கண் திறக்கும் போது மாத்திரமே இவையெல்லாமே உண்மை என்கிற உணர்வு நமக்கு ஏற்படும் என்கிறார். வள்ளலே சோதி என்கிற கண்ணே சொன்னால், வள்ளலே சோதி என்கிற கண்ணே, ஜோதி என்று சொல்லக்கூடிய தன் உள்ளில் இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு நசித்து வெளியே சென்று நாசமடைகிறதே, இப்படி நாசமடையக்கூடிய இந்த வாயுதான் உண்மையான அகக்கண்ணாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதிலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய பிரகாசம்தான் நம் உடல் முழுவதுமாக பரவி இருக்கிறது என்பது உண்மை. இதையெல்லாம் நாம் உணர்ந்து கொண்டால் மட்டுமே உண்மை என்பது நமக்கு புலப்படும். இதை வெளிப்படையாக நாம் சொல்லும்போது மோசப்பட்டுவிடும், மோசம் போய்விடும். இதை காது கொடுத்து கேட்க மாட்டார்கள். ஏற்கு மாறாக வீண் விவாதங்களை பேசுவார்களே ஒழிய எவருமே உன்னுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகையால் அவரவர் தம்முடைய அனுபவத்தில் மாத்திரமே இதை உணர்ந்து கொள்ள முடியுமே அல்லாது வேறு யார் எத்தனை பேர் அருமையாக சொல்லுவதை கேட்டாலும் உணர்ந்து கொள்ளக்கூடிய பக்குவம் அவர்களுக்கு வாராது என்கிறார். இந்த கருத்தையே இந்த பாடல் மூலமாக போகர் வெளிப்படுத்துகிறார். கொல்லவே ஐமூன்று கலைக்குத்தானும் குறியான வெளிவொளிதான் எதுதான் சொல்லும், வில்லவே வெளிதான் ஈயல்லால் இல்லை, விளங்கி நின்ற வெளியதுதான் எண்ணுக்குள்ளே, நல்லவே அதை அறிவது ஏது மைந்தா, நான் அறிய சோதி என்ற கண்ணே வேணும், வள்ளலே சோதி என்கிற கண்ணே சொன்னால் வகை மோசம் மெத்தவப்பா சொல்லொன்னாதே என்கிறார். சொல்லாதே சோதியது இல்லாவிட்டால் சூட்சமத்தை அறிவதுதான் ஏது ஏது, கல்லான இருளதுதான் வந்து மூடும், கண்பத்து இருந்ததினால் ஆவதேது, நல்லான சோதியது ஞானமாகும், ஞானமென்ற கண் போனால் உயிரே இல்லை, வல்லான கண்ணையுந்தான் வாயில் சொன்னால் வகை ஏது உனக்கில்லை வழங்கினேனே என்கிறார். நீ வெளிப்படையாக இவற்றையெல்லாம் சொன்னாலும் கூட அந்த சூட்சுமத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய ஜோதியை உணராதவருக்கு நீ சொல்லக்கூடிய வார்த்தை நம்பகத்தன்மை பொருந்திய வார்த்தையாகவே இருக்காது. சொல்லாதே, இதை பற்றி யாரிடத்திலும் சொல்லாதே, அவர்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பிரகாசம் என்பது இல்லாத போது எதுவுமே தெரியாது. கதிரவன் உதயமாகாமல் இருக்கும்போது இருளில் இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச காட்சிகள் நமக்கு தென்படாது. கதிரவன் இல்லாத இருக்கக்கூடிய இரவில் நாம் கண்ட உண்மைகளை எதை சொன்னாலும் அதை உண்மை என்று மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் கதிரவன் உதயமாகி உலக காட்சிகள் நமக்கு தென்படும் போது மாத்திரமே நீ சொல்லக்கூடிய அனைத்தும் உண்மை என்று ஒருவனுக்கு நம்பிக்கை ஏற்படும். அதுபோலவே நம் உள்ளில் இருக்கக்கூடிய ஜீவ பிரகாசம் என்பது எப்பொழுது வெளிப்படுகிறதோ அப்பொழுதுதான் கல்லான இருள் என்பது விலகும். கல்லான இருளதுதான் வந்து மூடும் கண்பத்து இருந்ததினால் ஆவதேது. புற கண்களால் நாம் எதையும் பார்த்து அறிந்து கொள்ள முடியாது. 10 கண்கள் இருக்கின்றன நம் உடலிலே. சகலவிதமான உறுப்புகளையும் கொண்டு, புலன்களையும் கொண்டு, இந்திரியங்களையும் கொண்டு நாம் எல்லாவற்றையும் உணர்ந்து கொள்கிறோம். அப்படி இருக்கும் போதும் கூட நம் உள்ளில் இருக்கக்கூடிய ஜீவ பிரகாசம் என்பதை அதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒருவேளை அந்த ஜீவ பிரகாசம் விலகிவிட்டால் நம்மால் எதையும் உணர்ந்து கொள்ள முடியாமல் போய்விடுகிறது. மரணம் என்கிற ஒன்று ஏற்பட்ட பிறகு அங்கே ஜீவன் என்பது இல்லாமல் போய்விடுகிறது. ஜீவன் இல்லாத காரணத்தால் பிரகாசம் என்பதும் இல்லை. பிரகாசம் என்பது இல்லாத காரணத்தால் இந்த பிரபஞ்சத்தை நம்மால் உணர்ந்து கொள்ளக்கூடிய நிலை என்பது நமக்கு வாய்க்காமல் வீணாக இறந்துபட்டு போகிறோம் என்கிறார். எனவே வெறும் புறக்கண்களால் பார்க்கக்கூடிய இந்த உலக காட்சிகளை பார்ப்பதற்கு ஜீவ பிரகாசம் என்று சொல்லக்கூடிய நம் சிரசின் உள்ளே இருக்கக்கூடிய பிரகாசம் என்பது இருந்தாக வேண்டும். ஜோதி அது இல்லாவிட்டால் சூட்சமத்தை அறிவதுதான் ஏது ஏது? ஜோதி அது இல்லாத போது சூட்சமத்தை அறிவது என்பது இயலாத காரியமாக வீணாக போய்விடுகிறது என்கிறார். நல்லான ஜோதி அது ஞானமாகும். அந்த ஜோதி என்பதே உண்மையான ஞானம். ஞானம் என்பது பிரகாசம். வேத அவேதங்களை புரிந்து கொள்ளக்கூடிய பிரகாசம் என்பதாகும். இந்த ஞானம் என்கிற கண் போனால் உயிருக்கு அங்கே வேலையில்லை. உண்மையை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் என்பது நம் உள்ளில் இருக்கக்கூடிய பிரகாசத்தால் ஏற்படுகிறது என்கிறார். ஒரு காட்சியை காண்கிறோம், ஒரு புத்தகத்தை வாசிக்கிறோம் என்றால் கண்கள் திறந்திருந்து கண்கள் வழியாக பிரகாசம் என்பது வெளிப்பட்டு வந்து புறத்தில் இருக்கக்கூடியவற்றையெல்லாம் உள்ளே இழுத்துச் சென்று ஆராய்ந்து பார்த்து இதுதான் என்பதை பற்றி தகவல் நமக்கு கொடுக்கிறது. இது மூளையின் இயக்கம் என்று சொல்லப்பட்டாலும் இவை யாவுமே செயல்புரிவதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது என்னவோ உயிர் என்று சொல்லக்கூடிய நம் உள்ளில் இருக்கக்கூடிய ஜீவ பிரகாசம் என்பது கருத்து. அந்த ஜீவ பிரகாசம் இல்லாவிட்டால் எந்த பயனும் இல்லை. ஞானம் என்கிற கண் போனால் உயிரே இல்லை. உயிரும் ஞானமும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்திருக்கிறது. உயிர் என்பது ஜீவனாகவும் ஞானம் என்பது அந்த ஜீவனிலிருந்து உற்பத்தியாகக்கூடிய பிரகாசமாகவும் இருக்கிறது. ஜீவனே இல்லாத போது அங்கு பிரகாசம் என்பதற்கு வேலையில்லை. பிரகாசம் அழிந்துவிட்டால் ஜீவனில்லை என்பது பொருள்.
வள்ளலே கண்ணையுந்தான் வாயில் சொன்னால் வகை மோசம் மெத்தவப்பா சொல்லொண்ணாதே என்கிறார். இதையெல்லாம் வெறும் வாயால் நீ சொல்லி மற்றவர்களுக்கு புரிதலை ஏற்படுத்த முடியாது. உண்மையான உத்தம ஞானத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் வாசி சாதனம்தான். வாசி யோகத்தை சரியாக செய்யக்கூடிய வகையில் ஒருவன் தன் உள்ளில் இருக்கக்கூடிய பிரகாசத்தை அதிகப்படுத்திக் கொள்கிறான். பிரகாசத்தின் அளவு என்பது அதிகமாக அதிகமாக சுற்றிலும் இருக்கக்கூடிய யாவுமே நமக்கு கள்ளமில்லாத, அதாவது கலக்கம் இல்லாத நீர்நிலையில் அடிமட்டத்தை காண்பதைப் போல நமக்கு விளங்க ஆரம்பிக்கும். எனவே நம் உள்ளில் இருக்கக்கூடிய பிரகாசத்தை வாசியை கொண்டு அதிகப்படுத்த வேண்டும் என்பதே போகர் பெருமான் உட்பட அனைத்து சித்தர்களுக்கும் நமக்கு சொல்லி வரக்கூடிய இறுதி கருத்தாக இருக்கிறது. இதுவே இந்த பாடல் மூலமாக போகர் பெருமான் சொல்ல வரக்கூடிய கருத்து. சொல்லாதே சோதியது இல்லாவிட்டார் சூட்சமத்தை அறிவதுதான் ஏது ஏது, கல்லான இருள் அதுதான் வந்து மூடும், கண்பத்தும் இருந்ததனால் ஆவதேது, நல்லான சோதியது ஞானமாகும், ஞானமென்ற கண் போனால் உயிரே இல்லை, வல்லான கண்ணையும் தான் வாயில் சொன்னால் வகை மோசம் மெத்தவப்பா சொல்லொன்னாதே என்று முடிக்கிறார். நல்லது சகோதர சகோதரிகளே, மேலும் அடுத்தடுத்த பதிவின் மூலமாக பாடல்களை தொடர்ச்சியாக பார்த்தறியலாம். இங்கே பதிவுகள் சிறியதாக வழங்கப்படக்கூடிய காரணம் என்னவென்றால், ஞானம் சார்ந்த பாடல்களை வெளிப்படையாக சொன்னாலும் கூட அதை கேட்கக்கூடிய தன்மை என்னவோ நம் அவர்களுக்கு இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அது இவர்களுக்கு சலிப்புத்தன்மையை ஏற்படுத்துகிறது. ஆகையால் தான் பதிவின் நீளம் குறைத்து ஒரு பதிவிற்கு 2 அல்லது 3 பாடல்களே இனி வழங்கப்பட உள்ளன. ஆகையால் பதிவை முழுமையாக பார்த்து நாள் ஒன்றுக்கு சிறிதளவாவது ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்வோம் என்கிற கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டு இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.